வணக்கம் மக்களே, welcome to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா டிஃப்ரெண்ட்டான முறையில் முட்டை போண்டா. ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம முட்டையை வேக வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் முட்டையை சேர்த்து தண்ணி ஊற்றி உப்பும் கொஞ்சம் ஆயில் சேர்த்து நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டு இறக்கிடலாம். குட்டீஸ் முட்டை போண்டா கேட்டால் உடனே நம்ம பேக்கரிக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளும் வீட்டில் டிஃப்ரெண்ட் முறையில் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை நல்லா வெந்துடுச்சு. அடுத்தது இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை, பெரிய வெங்காயம், முட்டையை வந்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கலாம். எடுத்துட்டு அதில் இருக்கிற மஞ்சக்கருவை தனியாக நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்துடலாம். கடலை மாவு 1 கப், மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா சிறிதளவு, குருமிளகு பொடி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டே ஊற்றிட்டோன்னா அதிகமாக போயிடும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்தது ஒரு கடாயில் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். சோம்பு, பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணினது, வெங்காயம் வணங்குற அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தழை, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா ப்ரௌன் சைடு வர மாதிரி நல்லா வணக்கிக்கலாம். இப்போ போண்டா வந்து நல்லா மணமாக வரும். கூடவே சிறிதளவு மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஞ்சக்கருவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா மசாலாவெல்லாம் வந்து நல்லா கலந்து வரும்போது தான் நம்மளுடைய முட்டை போண்டா செம்ம டேஸ்ட்டாக வரும். அடுத்தது நம்ம ஃபைனலாக மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். ஒவ்வொரு உருண்டையாக நம்ம இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து உருண்டை பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய மாவில் வந்து லைட்டாக சோடா போட்டு கலந்து விட்டுறலாம். அடுத்தது ஒவ்வொரு முட்டையிலையும் நம்ம இந்த உருண்டையை வச்சு நல்லா அழுத்தி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ மாவில் வந்து டிப் அடித்து எண்ணெயில் போட்டுடலாம். ஒவ்வொரு முட்டையாக சேர்த்துடலாம். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் எடுத்துடலாம். அடுத்து மீதம் இருக்க எல்லா உருண்டைகளையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ நமக்கு சுவையான முட்டை போண்டா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.